ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன பண்ணுறீங்க எல்லாம்? நம்ம சேனலை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ப வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி மூவிக்கு போனோம். எந்த மூவிக்குன்னாங்களா, லப்பர் பந்து. பாருங்கள் எங்கள் பாப்பாங்க எப்படி ஆடிட்டுருக்குன்னுட்டு. ம் உள்ளே போயிட்டோம் பார்த்துக்கோங்க.
ஃபோட்டோ எடுக்கிறேன் இல்லை வீடியோ எடுக்கிறேன்.
உள்ளே போயிட்டு உக்காந்து வீடியோ எடுக்கலான்ட்டு அப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டு நல்லா இருக்குங்க. திருப்பூரில் வந்து இதுதாங்க பெரிய தேட்டர், ஸ்ரீசக்தி தேட்டரு.
தேட்டர் எப்படி இருக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இருக்கு பாருங்க.
திருப்பூர்ல இதாங்க பெரிய தேட்டர், ஸ்ரீ சக்தி தேட்டர்.
திருப்பூர்காரங்க இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்க. ம் எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாரு பாருங்க. ம் நல்லா இருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு. ம் அப்புறம் ஜாலியாக சரி படத்துக்கு போகலான்னுட்டு வந்தோம், லப்பர் பந்து படத்துக்கு.
பாருங்க இந்த சைடு பாருங்க,
ஆனால் இதில் ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது பார்த்துக்கோங்க. எனக்கு எங்களுக்கே தெரியாமல் ஒரு ட்விஸ்ட்டு வந்துச்சு பார்த்துக்கோங்க. ம் சரி வீடியோ எடுத்துகிட்டு ஃபஸ்ட் சீக்கிரமாக வந்துட்டோம்.
இது நல்லா இருக்குங்களா?
ஒரு டீயெல்லாம் குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம்.
அதே இந்த சைடு பாருங்க, சூப்பரா இருக்கு.
சரி கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போக சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் இருந்துட்டு வே வியாழன் வெள்ளியில் போய்க்கலான்னுட்டார். அதனால சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நான் சரி ஞாயிற்றுக்கிழமை படத்துக்கு போகலான்னு வந்தாச்சு. உள்ளெல்லாம் பைக் சேலுக்காண்டி நீங்கள் இருக்கும் பாருங்கள், ராயல் என்ஃபீல்டு புல்லட் வண்டியெல்லாம் பார்க்கவும் எங்கள் பாப்பா என்ன பண்ணிடுச்சு, ஏறி வீடியோ எடுக்கணுமா வீடியோ எடுங்கம்மா இருந்துச்சு.
ஆ
அதில் வீடியோ எடுங்க, ஸ்கூட்டியில் வீடியோ எடுங்கன்னுச்சு பார்த்துக்கோங்க எங்கள் பாப்பா இருந்துட்டு. ம் அவங்க அந்த வண்டியில் உட்காந்து போஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் அங்கே பக்கத்தில் இன்னொரு வண்டிக்கு போய் போஸ் கொடுக்குறாங்க.
அங்க ஓடுறாங்க வண்டி ஃபாஸ்டா.
இதுக்கெல்லாம் சேல் இல்லாட்டிருக்குங்க. எல்லாம் நிறுத்தியிருக்காங்க
ஓடி வந்துரு.
பாருங்க. பெரிய பைக்கில் ஏறுது. அவங்க அப்பா இருந்துட்டு பேசினாரு, ஏற முடியாமல் ஏறிடுச்சு பாருங்க. ஏறி உக்காந்துட்டு இருக்கு.
அந்த புறத்து மகராணி
பைக் ஓட்டணுமா பாருங்க. அவங்க அப்பா அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வீடியோ எடுத்துட்டு சரி நீங்கள் என்னவோ பண்ணுங்கன்னு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். சரி வீடியோ எடுக்கலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு உக்காந்துருந்தோம். எங்கள் பாப்பாவுக்கு ஒரே ஜாலி.
ஏய்
பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் பாப்கார்னெல்லாம் வாங்கினா எவ்வளோ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன் ஃபிஃப்டி பார்த்துக்கோங்க.
மேம் போலாம்.
ஒன் ஃபிஃப்டி தான் first starting rate. One one ஃபிஃப்டிக்கு மேலே தான் பாப்கார்னே. ம் அப்புறம் சரி ஃபோட்டோ எடுக்கலான்னு ஃபோட்டோ எடுத்தோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். அப்புறமா வாங்க, இங்கெல்லாம் கடை இருந்துச்சு பார்த்துக்கோங்க. கிட்ஸுக்கான இதெல்லாம் இருந்துச்சு.
இது கிட்ஸு குழந்தைங்களுக்கு இது வைக்கிறது. அப்புறமா குழந்தைங்களுக்கு லப்பர் மாதிரி இது இருக்கு பாருங்க.
ஆ ஓ, சிலிக்கான் இதா?
ஸ்பூனு லெதர்லேயே இருக்கு பாருங்க. சாஃப்டாக ஊற்று ஊட்டுறதுக்காண்டி லப்பர்லேயே ஸ்பூன் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
ம் வா, சிலிக்கான் இது மாதிரி அழகா இருக்கு.
எப்படி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க குழந்தைங்களுக்கு.
க்ளோஸ் பண்ணிடு.
இரநூத்தி ஐம்பது ரூபா என்னவோ சொன்னாங்க கேட்டதுக்கு.
எவ்வளோ ரேட்டு?
டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
டூ ஃபிஃப்டிங்களா?
ஸ்பூனுகள் ரேட் அப்போ கேட்டு சொன்னாங்க. அதெல்லாமே பாலு, கம்மு எல்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ஒரு
எங்கள் பாப்பா பாருங்க, மைக் இருக்கான், மைக் மைக்குன்னு காட்டிகிட்டே இருக்கா பாருங்க.
தலன் தனியாக வச்சிடலாம். சோஷியல் glow
mic காட்டிகிட்டு இருக்கா. பந்துங்க, டிஃபன் பாக்ஸு இது மாதிரி டிமார்ட்லேயும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
tiffin box, lunch box பாருங்க எப்படி இருக்கு. பாப்பு, இது மாதிரி தானே டிமார்ட்ல இருக்கு.
ஆனால் அங்கே வந்து ஃபோர் ஹண்ட்ரடா ஃபைவ் ஹண்ட்ரடா தான். ஆனால் இங்கே சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைங்க லப்பர் கடிக்கிறது.
இது குழந்தைங்க வாயில் வச்சு கடிக்கிறது ரப்பர் மாதிரி பாருங்க.
பேக்கெல்லாம் இருக்கு.
ஹேர் பேண்டு,
கூலிங் கிளாஸ் இருக்கு பாருங்க.
குழந்தைங்க விளையாடுறது, கண்ணாடி, ஜேசிபி,
இந்த எல்லாம் இந்த எல்லாம் இது என்னது? குழந்தைங்க விளையாடுறது தான்.
லப்பர் பந்து, காரு எல்லாமே இருக்கு பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு குட்டி மால்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ம் பார்த்துக்கோங்க. ரப்பர் பேண்டெல்லாம் இருக்குங்க, கிளிப்பு. ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் எல்லாம்.
எடுக்காதடி, கேம் விளையாடுறதா இது?
ஆனால் நாங்கள் படம் மட்டும் பார்த்துட்டு வந்தோம் பாருங்கள். என் பாப்பா அது போனது எடுத்து விளையாடிட்டு இருக்காங்க.
வச்சிரு அதுலயே வை. வா, நல்லா இருக்கு பாருங்க.
ஏதோ ஒவ்வொரு பொருள் எல்லாம் எனக்கு தெரியல பாருங்க.
ஏதோ ரேக் மாதிரி
பெட்ஷீட்டு, குழந்தைங்களுக்கு ஃபீல்டிங் பாட்டில், வாட்டர் பாட்டில் எல்லாமே வச்சுருக்காங்க.
குழந்தைங்களுக்கு ஃபீல்டிங் பாட்டில் மாதிரி, ஃபீல்டிங் பாட்டில்.
குட்டி குட்டி ஹேண்ட்பேக்கு, வாட்டர் பாட்டிலு
தச்சு வெளியே வா. குட்டி ஹேண்ட்பேக்லாம் எப்படி அழகா இருக்கு.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, குட்டி குட்டியாக கேர்ள் பேபிக்கு தான் அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் போகிறது அந்த தேட்டருக்குள்ளே தான்
வா, சூப்பரா இருக்கு பாருங்க.
பாருங்கள். எங்கள் பாப்பா அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க.
ம்
உங்களுக்கு பின்னாடி ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொன்னாங்களே, வரும் பாருங்க, இனிமே தான் வரும்
ஏத்துட்டு போய் வச்சிரு. வைங்க.
பாருங்க. எங்கள் வீட்டுக்காரும் பைக் கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ போஸ் கொடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ம் தேட்டருக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு.
பாப்பா இங்க பாரு.
Smoking causes cancer and smoking kills.
ஆமா அங்கிள் வாங்க.
புகைப்பிடித்தால் புற்றுநோய் உருவாகும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
தேட்டருக்குள்ளே வந்து உக்காந்தாச்சா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
Liquor drinking is
வந்ததுமே பொம்மை எடுத்துகிட்டு
ஐயோ,
injurious to health.
வந்தாச்சு. நான் கேமரா ஓடுது, பிடிச்சாங்கன்னா அவ்வளோதான்.
மது அருந்துதல்.
நான் அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க பாருங்க. அப்படியே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் வரவும் பாருங்க, அப்படியே லைனாக வந்துருச்சுங்க. எல்லாம் உட்காந்துட்டு சரி வீடியோ எடுப்போம் போட்டாங்க பாருங்க. எல்லாமே லப்பர் சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போய் கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து கிரிக்கெட் மேட்ச், இதை பற்றி தான் இருக்குது ஃபுல்லாக. சரிங்களா?
தான் டீம் விளாட சொல்லி கூப்பிட்டாரு.
என்னது, கருப்புன்னு டீம் விளையாட கூப்பிடுச்சா?
நல்லாயிருக்கு. யார் யாருக்கெல்லாம் கிரிக்கெட் பிடிக்குன்றவங்கெல்லாம் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். லப்பர் பந்து ஓகேங்களா? மேட்ச் தான் ஃபஸ்ட்டு.
அட்டகத்தி தினேஷ்.
உங்களுக்கு சொன்னேன் பார்த்துக்கோங்க. உங்கள் ட்விஸ்ட் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் என் படம் கொஞ்ச நேரம் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஓ, அண்ணன் துபாயில இருந்து வந்துட்டாப்லையா?
அட்டகத்தி தினேஷ் ஓகேங்களா?
மாமியார எதுக்கும் தயாரா இருக்க சொல்லு.
அப்படியே அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வந்துருச்சு பார்த்துக்கோங்க.
இனி அங்கேயும் பந்து வரும். நம்ம கெத்து எதுக்குயா?
எதிர்பார்க்கவே இல்லை. இன்டர்வல்ல வரும் வரும், வெயிட் பண்ணுங்க. அப்புறமா பார்த்துட்டு உக்காந்துருந்தோம்.
அம்மா உக்காரு.
இன்டர்வல் டைமில் பார்த்தீங்கன்னா சரியான ட்விஸ்ட்டுங்க பார்த்துக்கோங்க. என்னன்னு பார்த்தா தான் தெரியுது, லப்பர் பந்துடைய ஹீரோ ஹீரோயினி, ஹீரோ ரெண்டு பேர், ஹீரோயினி ஒருத்தர் எல்லாம் வந்திருந்தாங்க பாருங்க.
மாமா உன் வீடியோ எடு மாமா, தெளிவா தெரியும்.
அட்டகத்தி தினேஷ்க்கு கேப் போட்டு நிற்கிறாரா, சாம்பல் கலர் ஷர்ட்டு, இன்னொரு தொப்பி போட்டிருக்காரு, இன்னொரு ஹீரோ அவரும் ரெண்டு ஹீரோ ஹீரோமா மொத்தத்தில் பார்த்துக்கோங்க. ஹீரோயினி ஒயிட் கலர் போட்டு நிற்கிறாங்களா, ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க. அவங்க ஹீரோயினி மைக் வாங்கி பேசுகிறாங்க பாருங்க. அவங்க வந்து தான் ஹீரோ. அட்டகத்தி தினேஷ் இந்த சைடு நிற்கிறாரு, அவரும் மைக் வாங்கியாச்சு. அப்புறம் சென்ட்ரலில் நிற்கிறாரு பார்த்துக்கோங்க. பிளாக் ஷர்ட்டுன்னா கோடு போட்ட மாதிரி அவரு தான் டேரக்டரா பார்த்துக்கோங்க.
பாருங்க, வீடியோ வீடியோ எடுக்கல. ஆ ஆ
ம் ஆமாங்க.
ஆ.
அதான் எங்களுக்கு இன்டர்வல் முடிஞ்சு அதான் சரியான ட்விஸ்ட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்களேன். ம் சரியா சரியான சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. நான் வேண்டாம் கோயிலுக்கு போகலான்னு இருந்தால் எனக்கு இவங்களை பார்க்க முடிஞ்சிருக்காது பார்த்துக்கோங்க. ம் ஆனால் கடைசியில் எனக்கு இந்த வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு ரொம்ப கிடச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களெல்லாம் பார்த்த சந்தோஷம் ரொம்பவே. ம் யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்னு இல்லை, நீங்கள் பார்த்துக்கோங்க.
சார், நீங்க பல தடவை எந்திரிச்சு பேசுனது தெரிஞ்சிச்சு சார்.
உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்
உங்க எனர்ஜிக்கு ரொம்ப நன்றி சார். உண்மையாவே sir, love you sir.
பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்க வாய்ஸ் எல்லாம் க கட் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாய்ஸ் அவுட் கொடுத்துருக்கேன்.
Thank you sir, thank you.
அவர் தான் பாருங்கள் டைரக்டர் பேசுகிறாங்க மைக் வாங்கி.
Hi, thank you, thank you.
rubber பந்து சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பாருங்கள், செமையாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமா வெங்கட ஆ ஐயா இருக்காங்க.
சரிங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா?
ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. செகண்ட் ஹாஃப் இன்னும் உங்களுக்கு இன்னும் விறுவிறுப்பா இருக்கும்.
வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆட்டம் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ சந்தோஷமா நீங்க இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நான் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்தேன்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில சப்போர்ட் பண்ணுங்க. ஹாப்பியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா இருங்க. Love you all.
இன்னொரு ஹீரோ பார்த்தா அந்த சொட்டை தலையாக நிற்கிறவர் தான் ஃப்ரெண்ட்ஸ், Srisakthi Theatre ஓனருங்களாம்.
Thank you, thank you. கண்டிப்பா sir, love you sir. Thank you sir, thank you sir, love you sir.
இன்னைக்கு பேப்பரில் வந்திருந்தாலும் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் தான் போய் பார்க்க சொல்லணும். பேப்பரில் வந்திருக்காங்களா, போய் போட்டிருக்காங்களான்னு போய் பாருங்கன்னு இப்போ சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கெத்து பேரு.
பார்த்துருந்தா உங்களுக்கும் நீங்களும் ஹீரோ ஹீரோயினை ஒரு பார்க்குறது ஒரு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்?
மாமியார்
சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் எனக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். என் லக்குன்னு தான் சொல்லுவேன்.
மாமியாரா? கெத்து மாமியார் வரலையே.
அவங்கள பார்த்து கொடுத்து வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க. ம் ஹாப்பியோ ஹாப்பி. ம்
நாங்க ரொம்ப டிராவல் பண்ணி வரும்போது கொஞ்சம் டயர்ட் ஆச்சு. பட் இங்க இந்த எனர்ஜி பார்க்கும்போது அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் லப்பர் பந்து. நீங்களும் போய் பாருங்கள்.
Thank you so much. இவ்வளோ லவ் பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
பிடிச்சா மறக்காமல் நல்லா இருக்கு மூவி, சூப்பராக இருக்குது. ம்
ஐயோ, thank you. அப்ப செகண்ட் ஹாஃப்ல இன்னும் நான் எனர்ஜியா பண்ணிருக்கேன்.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். ம்
துப்பு அப்போ இங்க துப்பு அப்போ வந்தது.
Thank you, thank you.
அதுக்கப்புறம் இப்பதான் இங்க வந்துட்டு உங்க நண்பர்கிட்ட பேசிட்டு வந்தா ரீச் அவுட் பண்ணியிருந்தாங்க.
எனக்கே தெரியல பார்த்துக்கோங்க. யாருங்க யாருங்க அந்த தொப்பி போட்டிருக்கிறவங்க.
ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல எல்லா மியூசிக்கும்
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, ஓ அட்டகத்தி
அட்டகத்தி
உங்களை
தினேஷா இந்த மாதிரி.
தினேஷா?
பார்த்துட்டு தெரியும்.
சரி,
படம்
ஓ அவங்க தானா?
சரிங்க.
பார்த்துட்டு பார்க்கும்போது எனக்கு இன்னும் அந்த சந்தோஷமா இருக்கு.
நானும் நேரில் பார்த்து கையெல்லாம் கொடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
பார்த்துக்கோங்க.
Thank you, thank you so much.
ஆ.
யாருக்கு இந்த லக்கு கிடைக்கும்? நம்மளாம் சென்னைக்கு போனால் தான் கிடைக்கும். ஆனால் எனக்கு பாருங்கள், திருப்பூர்லேயே அதிர்ஷ்டம் தேடி வந்துருச்சுன்ற மாதிரி அதிர்ஷ்டம் தேடி வந்துருச்சு.
ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்கலாமா?
மறக்காமல் Siva Anjali யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டாங்க. அப்புறமா நான் கட் பண்ணிட்டேன்.